வணக்கங்க. நேற்று வந்து நம்ம மாங்காய் வந்து உப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா? ஊற உப்பு மட்டும் போட்டு தாங்க ஊற வச்சுருந்தேன். அது வந்து இப்போ நான் நல்லா நான் நேற்று மத்தியானம் போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்குங்க. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம த துணியில் காய போடலாம். இது கொஞ்சமாக இருக்கால தாம்பளத்தில் காய வைக்கிறேன். இப்படி எடுத்து ஒன்று ஒன்றா காய வைக்கலாங்க. நான் காய வச்சதுக்கப்புறம் வத்தலாக காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க மாங்காய். அவ்வளோ உப்பாகவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றா தண்ணி இல்லாமல் எடுத்து வைக்கலாங்க. எல்லா மாங்காய் வந்து பானையிலேருந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இது வெயிலில் காய வைக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து காய வச்சு இன்னொரு தடவை நம்ம அதை போல் எடுத்துக்கலாங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், டைமுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.